Tailor Akka முதல் டைட்டில் வின்னர் அர்ச்சனாவின் காதலன் வரை இந்த சீசனில் கலந்து கொள்ளும் போட்டியாளர்கள் லிஸ்ட் இதோ. ஆமாங்க, இந்த சீசனோட போட்டியாளர்களோட பேரெல்லாம் பார்க்கும்போது இந்த சீசன் உண்மையாவே செம மாசா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. என்னப்பா போட்டியாளர்கள் லிஸ்டா, அதுக்கு முன்னாடி ஹோஸ்ட் யாருன்னு சொல்லுப்பா அப்படிங்கிற மாதிரி நீங்க கேட்கலாம். ஹோஸ்ட் யாரு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாயிருச்சு அப்படின்னு சொல்லாங்க. இந்த சீசனை பொறுத்தளவுல நம்மளோட விஜய் சேதுபதி தான் தொகுத்து வழங்குறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஆமாங்க, கமல் சாரை பொறுத்தளவுல நான் 7 சீசன் தொகுத்து வழங்கிட்டப்பா, என்னால இந்த சீசனை தொகுத்து வழங்க முடியாது, எனக்கு நிறைய வேலைகள் இருக்கு, எனக்கும் சின்ன பிரேக் எல்லாம் தேவைப்படுது, பட வேலைகள் நிறையவே இருக்கிறதுனால என்னால இந்த சீசனை தொகுத்து வழங்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அவர் சொன்னதுல இருந்தே பல பேரோட பேர்கள் வந்து அடிபட்டுச்சு. சரத்குமார் வரப்போறாரு, சூர்யா வரப்போறாரு, சிம்பு தான்ப்பா சரியா இருப்பாரு அப்படிங்கிற மாதிரி பல பேரோட பேர்கள் அடிபட்டுச்சு. அதுலயும் குறிப்பா கமல் சாரை பொறுத்தளவுல எனக்கு பதிலா இந்த நிகழ்ச்சியை இவங்க தொகுத்து வழங்கினா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி 2 பேரோட பேரை சொல்லியிருந்தாரு. அது வேற யாரும் இல்லைங்க, நம்மளோட சிவகார்த்திகேயன், சிம்பு இந்த 2 பேரோட பேரை தான் சொல்லியிருந்தாரு. ஆனா அவங்க 2 பேருமே எங்களால முடியாது அப்படிங்கிற மாதிரி நிராகரிச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா சரத்குமார் சார் வரப்போறாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா மக்களை பொறுத்தளவுல இல்லப்பா சிம்பு வந்தாதான்ப்பா ஆப்டா இருக்கும், அவர் தான்ப்பா கேட்க வேண்டிய கேள்விகளை சரியா கேட்பாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தாங்க. சிம்புவை பொறுத்தளவுல சிம்புவுமே வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டதுனால Vijay Tv யை பொறுத்தளவுல கடைசியா நயன்தாரா, விஜய் சேதுபதி இந்த 2 பேர்கிட்டையும் தான் பேச்சுவார்த்தைகள் நடத்தியிருக்காங்க. அதுல விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல அதிகமா படத்துல கமிட் ஆகல, அதனால பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறதாகவும், கிட்டத்தட்ட எக்ரிமெண்ட் எல்லாமே போட்டாச்சுப்பா, அவர் தான் தொகுத்து வழங்க போறாரு, promo ஷூட் கூட இந்த வாரமே தொடங்க போகுது, ஐலோகோ கூட இந்த வாரமே ரிலீஸ் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் தான் நிறையவே வருது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில கிட்டத்தட்ட 90% இந்த சீசனை விஜய் சேதுபதி தான் தொகுத்து வழங்க போறாரு அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. அதே நேரத்துல விஜய் சேதுபதி இந்த நிகழ்ச்சிக்கு செட் ஆவாரா அப்படிங்கிற கேள்வி பல பேருக்கு இருக்குது. அதுல நானும் ஒரு ஆள் அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, அவரை பொறுத்தளவுல எப்பவுமே ஜாலியா இருக்கணும், ஃபன்னா இருக்கணும், யார் மனசையும் காயப்படுத்தக்கூடாது அப்படின்னு நினைக்கிற ஒரு மனுஷன். இந்த Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள நடக்கிற அக்கப்போரெல்லாம் பாத்துக்கிட்டு ஜாலியாவும் ஃபன்னாவும் எடுத்துட்டுலாம் போக முடியாது. கோவப்பட வேண்டிய இடத்துல கோவப்பட்டுதான் ஆகணும். அதை பண்ணாதனாலதான் கமல் சார் வந்து இவ்வளோ நெகட்டிவிட்டிய சம்பாதிச்சுக்கிட்டு வெளியே போனாரு. உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா கமல் சாரை பொறுத்தளவுல படை வேலைகள் காரணமா போனாரோ இல்லையோ, ஆனா இருக்கிற பேரையும் கெடுத்துக்கிட கூடாது அப்படிங்கிறதுக்காக போயிருக்காரு அப்படிங்கறதுதான் Bigg Boss ரசிகர்கள் பல பேரோட எண்ணமா இருக்குது. நானுமே அப்படிதான் ஃபீல் பண்றேன் அப்படின்னு சொல்லலாம். சரி, ஓகே, ஒரு வேளையா விஜய் சேதுபதி வராருப்பா. போட்டியாளர்கள் யாரெல்லாம் வர்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா பல பிரபலங்களோட பேர்கள் வந்து முதல்ல அடிபட்டுச்சு. அதுலயும் சினிஃபீல்ட்ல இருந்து எல்லாம் வர்ற மாதிரி எல்லாம் இருந்துச்சு. ஆனா கமல் சார் வெளியே போனதுக்கு அப்புறமா இந்த Bigg Boss நிகழ்ச்சிக்குள்ள வர்றதுக்கு அவங்க கொஞ்சம் பயப்படுறாங்க. கமல் சார் இல்ல, புது ஹோஸ்ட் அப்படி இருக்கும் போதே ஹோஸ்டுக்கு ஹைப் கொடுக்கணும் அப்படிங்கறதுக்காக நம்மளை வச்சு செஞ்சிருவானுங்க அப்படிங்கிற மாதிரி பிரபலங்கள் பல பேர் வந்து பின்வாங்கினதா சொல்லப்படுது. அந்த வகையில இந்த சீசன்ல புதுமுகங்கள் தான் நிறைய பேர் வரப்போறாங்க. அதுலயும் குறிப்பா சோசியல் மீடியா பிரபலங்கள் அதிகப்படியான நபர்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சீசன்ல வந்து மாற்ற போட்டியாளர்களை பொறுத்தளவுல பலியாடுகள் அப்படின்னே சொல்லலாம். Vijay Tv பொறுத்தளவுல எப்படியாவது Bigg Boss நிகழ்ச்சியை வெற்றி பெற வைக்கணும். அதே நேரத்துல புதுசா வர்ற ஹோஸ்டுக்கு ஒரு ஹைப் கொடுக்கணும் அப்படின்னா Bigg Boss வீட்டுல இருக்கிற போட்டியாளர்களை செமையா வச்சு செய்யணும். குறும்படங்கள் நிறைய போடணும், வீக்கெண்ட்ல வறுத்தெடுக்கணும். அதுக்காகவே தரம் பிரிச்சு எடுத்த மாதிரி தான் போட்டியாளர்களோட லிஸ்ட் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதுல முதல்ல பார்த்தோம் அப்படின்னா காதல் ஜோடிகளை பாத்திரலாம். எல்லா சீசன்லயுமே காதல் ஜோடிகள்னு யாராவது வருவாங்க. போன சீசன்ல கூட மணி ரவினா இருந்தாங்க. அந்த வகையில இந்த சீசன்ல வரப்போற காதல் ஜோடிகள் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட டிடிஎஃப் வாசனும் சோயாவும் தாங்க. டிடிஎஃப் வாசனை பொறுத்தளவுல அறிமுகம் எதுவுமே தேவையில்லை அப்படின்னு சொல்லலாம். அவரை பொறுத்தளவுல சர்ச்சைக்கு பெயர் போன ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். வாயை கொடுத்து வாங்கி கட்டுற ஒரு நபர். அடுத்ததா அவரோட லவ்வரா கருதப்படுற சோயா. சோயாவை பொறுத்தளவுல குக் வித் கோமாளியில நிறையவே நெகட்டிவிட்டியை சம்பாதிச்சாங்க. என்னப்பா இந்த பொண்ணு யாருக்குமே மரியாதை கொடுக்காம பேசுது அப்படிங்கிற மாதிரி பல பேர் சொன்னாலும் சோயா உண்மையா இருக்கிறாங்கப்பா, ரியல் கேரக்டர்ல இருக்கிறாங்கப்பா, சோயா கியூட்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு குரூப் இருக்குது. என்னதான் இருந்தாலும் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா அவங்களோட ரியல் ஃபேஸ் எல்லாமே தெரிய வந்துரும். இந்த ரெண்டு பேரை பொறுத்தளவுல சோயா வர்றது கன்ஃபார்ம். அதே நேரத்துல டிடிஎஃப் வாசன் வர்றாரா இல்லையா அப்படிங்கிறது இன்னுமே உறுதிப்படுத்தப்படல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா பத்ம பிரியா. இவங்களை பொறுத்தளவுல இவங்களுக்குமே அறிமுகம் தேவை கிடையாதுங்க. அவங்கள பொறுத்தளவுல டிக்டாக் பிரைம் தான். அதுலயும் குறிப்பா மக்கள் நீதி மையத்துல சேர்ந்ததுக்கு அப்புறமா திராவிட கட்சிகளை வறுத்தெடுப்பாங்க. என்னப்பா திராவிட கட்சிகளோட முகத்திரையெல்லாம் கிழிக்கிறாங்களே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு திராவிட கட்சியிலேயே போய் சேர்ந்தாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா முதல்ல பேசுனது வேற வாய், இப்ப பேசுறது வேற வாய் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களோட பேச்சுகள் இருக்குது. Bigg Boss வீட்டுக்குள்ள இவங்க வந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. அதே மாதிரியே இந்த சீசனுக்கு ஹைப் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே டெய்லர் அக்காவையும் உள்ள இறக்க போறாங்களாங்க. டெய்லர் அக்காவை பொறுத்தளவுல அவங்களுக்கும் அறிமுகம் தேவை கிடையாது. அவங்கள பொறுத்தளவுல டெய்லர் தான், இருந்தாலும் ரொம்பவே விசித்திரமான டெய்லர் அப்படின்னு சொல்லலாம். அவங்க தைக்கிற உடைகளுக்கு அவங்க கொடுக்கிற ப்ரொமோஷன் தான் அவங்களோட ஹைலைட்டு. அது மட்டும் இல்ல, அவங்கள எதிர்த்து பேசினா ஜெயில் தண்டனை உறுதி அப்படிங்கிற மாதிரி இப்போதைக்கு சோசியல் மீடியால ரொம்பவே வைரல் ஆகிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி இர்ஃபானை பொறுத்தளவுல அரசியல் ரீதியா அவருக்கு மிகப்பெரிய பின்புலம் இருக்குது. ஆமாங்க, ஒரு ஆக்சிடென்ட பண்ணியுமே அந்த இடத்துல இருந்து 23 நிமிஷத்துல தப்பிச்ச ஒரு நபர் தான் நம்மளோட இர்ஃபான், ஃபுட் ரிவ்யூவர். இவரை பொறுத்தளவுல இப்போ குக் வித் கோமாளில இருக்காரு. இவருமே Bigg Boss ஆடிஷன்ல கலந்துகிட்டதா சொல்றாங்க. எந்த அளவு உண்மை அப்படிங்கிறத பொறுத்திருந்தான் பார்த்தாகணும். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா ராப் சிங்கர் தான். எல்லா சீசன்லயுமே ஒரு ராப் சிங்கர் இருப்பாங்க. கடந்த 2 சீசன்ல வந்த ராப் சிங்கரை பொறுத்தளவுல வேற லெவல். அது நிக்சனா இருக்கட்டும் இல்லைன்னா அசல் கோளாரா இருக்கட்டும், ரெண்டு பேருமே வேற லெவல்ல Bigg Boss வீட்டுக்குள்ள விளையாண்டுகிட்டு இருந்தாங்க. அந்த வகையில இந்த சீசனுக்குள்ள வர்ற ராப் சிங்கர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா பால் டப்பா அப்படின்னு அன்போடு அழைக்கப்படுற அனீஷ் தான். இவரை பொறுத்தளவுல இப்ப ரொம்பவே ஃபேமஸா இருக்காரு. Bigg Boss வீட்டுக்குள்ள வந்து என்ன பண்ண போறாரு அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். அதே மாதிரியே பாடி பில்டர் கேட்டகரியில யாராவது ஒரு நபர் வருவாங்க. அந்த வகையிலையும் இந்த வாட்டி சோசியல் மீடியா பிரபலங்கள்ல இருந்தா 2 பேர் வர்றதா சொல்றாங்க. ஒரு ஆண், ஒரு பெண். அந்த வகையில ஆண் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா மிஸ்டர் இந்தியா ராஜா. இவரை பொறுத்தளவுல இவருக்குமே அறிமுகம் தேவை கிடையாது. சமூக வலைதளங்கள்ல இவரோட வீடியோக்களா இருக்கட்டும், ரீல்ஸா இருக்கட்டும் செம வைரல். கட்டுமஸ்தான உடம்பு மட்டும் கிடையாது, அவரோட ஸ்பீச்சுமே ரொம்பவே தரமா இருக்குங்க. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா நானும் பாடி பில்டர் தான் சொல்லி வாங்கி கெட்டிக்கிட்ட பிரியங்கா மஸ்தானி இவங்களும் வர்றதா சொல்றாங்க. இவங்களை பொறுத்தளவுல நானும் பாடி பில்டர் அப்படிங்கிற மாதிரி 2-3 போட்டோஸ் தான் போட்டாங்க. ட்ரோல் மெட்டீரியலா மாறினாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது எல்லா சீசன்லயுமே Bigg Boss வீட்டுக்குள்ள வந்து ட்ரோலை சம்பாதிக்கிறவங்க தான் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல அதிகப்படியா யாரெல்லாம் சோசியல் மீடியால ட்ரோலை சந்திக்கிறாங்களோ அவங்களெல்லாம் உள்ள தூக்கி போடுறாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போதைக்கு பார்த்த போட்டியாளர்களை பொறுத்தளவுல சோசியல் மீடியால ரொம்பவே வைரல் ஆகிட்டு இருக்கவங்க. அதே நேரத்துல எல்லா சீசன்லயுமே Vijay Tv பிரபலங்கள் நிறைய பேர் வருவாங்களேப்பா. அந்த வகையில விஜய் டிவில இருந்து யாரெல்லாம் வர்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா தீபக் வர்றதா சொல்றாங்க. தீபக்கை பொறுத்தளவுல அவருக்கு அறிமுகம் தேவை கிடையாது. அவர் நடிச்ச சீரியலான தமிழும் சரஸ்வதியும் அப்படிங்கிற சீரியல் செம ஹிட் அப்படின்னு சொல்லலாம். அவரை பொறுத்தளவுல அவரும் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதா சொல்றாங்க. அதே மாதிரியே போன சீசனோட டைட்டில் வின்னரா இருந்த நம்மளோட அர்ச்சனாவோட காதலரும் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதா சொல்றாங்க. அவர் வேற யாரும் கிடையாதுங்க, பாரதி கண்ணம்மா சீரியல்ல நடிச்ச அருண் அவரும் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதா சொல்றாங்க. அதுலயும் குறிப்பா அர்ச்சனாவோட ரெக்கமெண்ட்ல தான் அவர் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதா ஒரு பேச்சுக்கள் அடிப்படுது. அதே மாதிரியே பப்ளு பிருத்திவிராஜ் வர்றதா பல செய்திகள் பார்த்திருப்பீங்க. ஆனா அவரை பொறுத்தளவுல கமல் சார் வெளியேறதுனால அவர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்ல அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் வருது. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா ரோபோ சங்கர் வருவாரு, இல்லைன்னா இந்திரஜா ரோபோ வருவாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த 2 பேருமே வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே மாதிரியே விஜய் டிவில இப்போ நடந்துகிட்டு இருக்கிற மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை நிகழ்ச்சியில கலந்துக்கிற புவியரசன் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதா சொல்றாங்க. அவரை பொறுத்தளவுல ஜீ தமிழ்ல சீரியல்ல நடிச்சிருக்காரு. அவருக்குமே செட் ஆஃப் ஆடியன்ஸ் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரையில செம பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. டாஸ்க் எல்லாம் வேற லெவல்ல பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவருமே Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தா சூப்பரா இருக்கும் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. அதே மாதிரியே குக்வித் கோமாளி புகழ் அஸ்வினும் வர்றதா சொல்றாங்க. அவரை பொறுத்தளவுல சினிமால நடிச்சாரு, அதுக்கப்புறமா அதிகப்படியா சினிமா வாய்ப்புகள் வரல. அதுக்கு அவரோட வாய் கொழுப்பு தான் காரணம் அப்படின்னு சொல்லலாம். வாயை கொடுத்து வாங்கி கேட்டுக்கிட்டு மனுஷன் சும்மா தான் இருக்காரு. அதனால மறுபடியும் பிரேம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதுக்கு தயாரா இருக்கேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி அஸ்வின் ஓகே சொல்லிட்டதா சொல்றாங்க. எப்பவுமே Bigg Boss வீட்டுக்குள்ள ஒரு சீனியர் காமெடியன் வருவாங்க. அந்த வகையில இந்த சீசனை பொறுத்தளவுல மாகாப்பா உள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகப்படியா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே மாதிரியே சர்ச்சைக்கு பெயர் போன ரேகா நாயரும் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாங்களாங்க. ரேகா நாயரை பொறுத்தளவுல வாய் கொடுத்தவன் வாங்கி கெட்டாம போக மாட்டான் அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பாங்க வெளியே. Bigg Boss வீட்டுக்குள்ள என்னெல்லாம் பண்ண போறாங்க அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்தான் பார்க்கணும். என்னதான் இருந்தாலும் இந்த லிஸ்ட்டை பொறுத்தளவுல இது எல்லாமே இப்ப வெயிட்டிங் லிஸ்ட்ல தான் இருக்கிறாங்க.
ஆனா இந்த லிஸ்ட்ல இருக்கிறவங்க எல்லாருமே Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தாங்க அப்படின்னா இந்த சீசன் அல்டிமேட்டா இருக்கும் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லைங்க. எல்லாருமே சர்ச்சை பிரபலங்கள் தான். என்னப்பா சினிமா துறையில இருந்து யாருமே வரலையாப்பா அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். இந்த சீசனை பொறுத்தளவுல பிரபலங்கள் பல பேரும் பின்வாங்கிட்டாங்க. அதுக்கு காரணம் கமல் சார் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கல, புதுசா வர்ற ஹோஸ்டுக்காக நம்ம எல்லாரையுமே பலியாட ஆக்கிருவாங்க Vijay Tv அப்படிங்கிற பயம் அப்படின்னு தான் சொல்லப்படுது. என்னதான் இருந்தாலும் இந்த வாரமே promo ஷூட் எல்லாம் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. அது மட்டும் இல்லாம ஐலோகோவை பொறுத்தளவுல இந்த வாரம் ரிலீஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இந்த சீசனை விஜய் சேதுபதி தான் தொகுத்து வழங்க போறாரா அப்படிங்கிறதுமே இப்போ வர இருக்கிற கேள்வியா தான் இருக்குது அப்படின்னு சொல்லாங்க. விஜய் டிவியை பொறுத்தளவுல அவங்களா ஒரு promo வை ரிலீஸ் பண்ணாதான் யார் வரப்போறாங்க அப்படிங்கறதெல்லாம் நமக்கு தெரிய வரும். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இப்ப சொன்ன லிஸ்ட்ல யாரெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும், யாரெல்லாம் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களோட பேரை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.